ஆடி மாதம் என்றாலே அனைத்து அம்மன் கோயில்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இந்த மாதத்தில் விரதம் இருந்து அம்மனை மன உருகி வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெண்கள் தங்கள் குடும்பம் சிறக்கவும், கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும், வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்பதற்காகவும் ஆடி மாதத்தில் அம்மனை பலவிதமான பூஜைகள் செய்து வழிபடுவது உண்டு. ஆடி மாதம் அம்மன் மாதம் என்கிறோம். ஆடி மாதம் பிறந்துவிட்டாலே அனைத்து அம்மன் கோவில்களிலும், குறிப்பாக மாரியம்மன் கோவில்களில் விழா எடுத்து கொண்டாடுகிறார்கள். கூழ் ஊற்றுவது, பொங்கல் வைப்பது, விரதம் இருப்பது, மாவிளக்கு வைப்பது, தீ மிதிப்பது என ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமான அம்மனை வழிபடுகிறார்கள். அம்மனின் அருளை பெறுவதற்காக பலரும் விரதம் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுவதும் உண்டு. ஆடி மாதத்தில் மட்டும் அம்மனை இவ்வளவு சிறப்பாக விழா எடுத்து கொண்டாடுவதற்கு என்ன காரணம்? ஆடி மாதத்திற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை காணலாம். ஆடி மாத அம்மன் வழிபாட்டினை புராணங்களில் கதை ஒன்று கூறுகிறது. அதாவது, தன்னுடைய தவத்தின் வலிமையால் தேவர்களிடம் இருந்து தெய்வாம்சம் கொண்ட பசுவான காமதேனுவை வரமாக பெற்றவர் ஜமதக்னி முனிவர். பாற்கடலில் இருந்து தோன்றி கேட்பவர்களுக்கு கேட்கும் வரங்களை குறைவில்லாமல் அள்ளி கொடுக்கும் தன்மை கொண்டது காமதேனு. இதை தேவர்களிடமிருந்து பெற்று தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருபவர்களுக்கு அவர் கேட்கும் உணவுகளை அளித்து உபசரித்து வந்தார் ஜமதக்னி முனிவர். இவரின் மனைவிதான் ரேணுகாதேவி. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் மகனாக பிறந்தவர்தான் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர். சப்த ரிஷிகளில் ஒருவராக விளங்கும் ஜமதக்னி முனிவரிடம் இருக்கும் காமதேனுவின் அற்புத மகிமையை தெரிந்து கொண்ட கார்த்திய வீரிய அர்ஜுனனின் மகன்கள் காமதேனுவை தங்கள் வசமாக்க திட்டமிடுகிறார்கள். காமதேனுவை தங்களிடம் ஒப்படைக்கும்படி ஜமதக்னி முனிவருக்கு அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். அதை தர மறுத்ததால் முனிவரை கொன்றுவிட்டு காமதேனுவை அவர்களிடமிருந்து அபகரித்து செல்கிறார்கள். பதிவிரதையான ரேணுகாதேவி தனது கணவர் கொல்லப்பட்டவுடன் தனது உயிரை விட நினைத்து தீ மூட்டி அதில் குதிக்கிறாள். ஆனால் தெய்வாம்சம் கொண்ட பத்தினி பெண்ணான அவளின் பெருமைகளை அனைவரும் அறிய செய்ய வேண்டும் என நினைத்த தேவர்களின் தலைவனான இந்திரன் வருண பகவானை மழை பொழியும்படி சொல்கிறார். மழை பெய்து ரேணுகாதேவியின் உடலை எரித்த நெருப்பு அணைகிறது. உடலில் தீக்காயங்கள் மற்றும் கொப்பளங்களால் வேதனைப்பட்ட ரேணுகாதேவிக்கு அப்பகுதியில் வசித்த மக்கள் வேப்பிலையால் விசிறி அவள் உடல் எரிச்சலை போக்குகிறார்கள். அவளுக்கு கூழ், இளநீர் போன்றவற்றை உணவாக கொடுத்து அவளின் நோயை குணமாக்க முயற்சிக்கிறார்கள். இருந்தும் தீ கொப்பளங்களால் வேதனைப்பட்ட ரேணுகாதேவி முன் தோன்றிய சிவபெருமான் பார்வதியின் அம்சமாக விளங்கும் உனக்கு நோய்களை தீர்க்கும் தன்மையை கொண்ட வரமாக தருகிறார் சிவபெருமான். ரேணுகாதேவியும் தெய்வமாக இருந்து தன்னை வணங்குபவர்களின் நோய்கள் அனைத்தும் போக்கி தாயாக இருந்து வேண்டும் வரங்களை அளிக்கிறாள்.
ரேணுகாதேவியே ஊர் காவல் தெய்வமாக எல்லையம்மனாகவும் மாரியம்மனாகவும் பல இடங்களில் கோவில் கொண்டு அருள் புரிகிறாள். ரேணுகாதேவிக்கு சிவபெருமான் வரமளித்த ஆடி மாதமே அவளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக மாறியது. அன்று முதல் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும் பெண் தெய்வ வழிபாடும் முக்கியத்துவம் சிறப்பு மிகுந்ததாக மாறியது.